ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ஆசியாவுடைய மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானி மற்றும் அவரோட குடும்பத்தினர் எப்பொழுதுமே மிகவும் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வருகிறார்கள் என சொல்லப்படுது. அம்பானி மற்றும் அவங்க குடும்பத்தினர் சாப்பாட்டிற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்களாம். அம்பானியோட ஆண்டிலியா வீட்டில் சமைக்கக்கூடிய சமையல்காரர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அதிகம் சம்பளம் கொடுக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. முகேஷ் அம்பானி மற்றும் அவங்க குடும்பத்தினர் சைவ உணவை உண்பாங்களாம். இருந்தாலும் அதுல பல்வகையான உணவு வகைகளை விரும்பி உண்பார்களாம். முகேஷ் அம்பானியோட இல்லத்துல சமையல் செய்பவருக்கு மாத சம்பளம் ரெண்டு லட்சம் கொடுக்கறாங்களாம். ஆண்டு வருமானம் இருபத்தி நான்கு லட்சமாம். இந்த சம்பளத்தோட கூடுதலா இழப்பீடு தொகுப்புல சுகாதார காப்பீடு, சமையல்காரருடைய குடும்பத்திற்கான கல்வி செலவை ஏற்பது போன்ற பல்வேறு சலுகைகளையும் கொடுப்பாங்களாம். முகேஷ் அம்பானி பருப்பு, ரொட்டி, சாதம் போன்ற எளிய உணவுகளை விரும்பி சாப்பிடுவாராம். அது மட்டும் இல்லாம அவருக்கு தாய் சமையல்லையும் ஒரு தனிப்பிரியம் உண்டாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இட்லி சாம்பார் சாப்பிடுவாராம். பப்டி சாட், சேவ் பூரி போன்ற தின்பண்டங்களையும் விரும்பி சாப்பிடுவாராம். மும்பையில் உள்ள சுவாதி ஸ்நாக்ஸ் போன்ற பிரபலமான இடங்கள்ல அடிக்கடி சாப்பிடவும் போவாராம். அதுபோல ஆண்டிலியா வீட்டில் பணிபுரியக்கூடிய ஓட்டுநருக்கும் மாதம் ரெண்டு லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்களாம். அதுபோல அந்த ஆண்டிலியா வீட்டில் பணிபுரியக்கூடிய பல ஊழியர்களுக்கும் அதிக ஊதியம் கொடுக்கப்படுதாம். பக்கிங்ஹாம் அரண்மனைக்கு பிறகு உலகின் மிகவும் மதிப்புமிக்க தனியார் இல்லமா கருதப்படக்கூடிய ஆண்டிலியா மும்பையோட கும்பல்லா மலையில அல்டா மவுண்ட் சாலையில அமைந்திருக்கு. இந்த இருபத்தி ஏழு அடுக்கு கோபுரம் ஐநூற்றி எழுபது அடி உயரம் கொண்டது. நான்கு லட்சம் சதுர அடி பரப்பளவுல உள்ளது. மேலும் இதுல ஆறு மாடிகள் தனியார் குடியிருப்பு இடங்களாகவும் இருக்காம்.